Hi friends, welcome to my channel Sivi World. இன்றைக்கி நம்ம ரொம்ப அழகழகான முகப்பு செயின்களும் வளையல் தோடு எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்கள், நம்மளுடைய ஃபஸ்ட்டு முகப்பு செயின். அழகான ஒரு மயில் கொடுத்துருக்காங்க. மயிலுக்கு கீழேயும் மேலேயும் பால் கொடுத்துருக்காங்க. கோல்டன் பால் ரொம்ப அழகாக இருக்குது. மயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. பார்க்கும்போதே அப்படியே ஹெச்எஸ்எல் gold மாதிரியே தான் இருக்குது. இது நம்மளுடைய அடுத்த முகப்பு செயின். நல்லா பெருசாக இருக்கும், ரொம்ப கிராண்டாக இருக்கும் இதை போட்டோம்னாக்க. இது ஒரு முகப்பு செயின் போட்டு ஒரே ஒரு necklace மட்டும் அடிஷ்னலாக போட்டோம்னாலே ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும், அந்த மாதிரி இருக்கும். நல்லா கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டு போகலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். ரெகுலர் வேர் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஒன் இயருக்கு மேலேயே வரும். நீங்கள் கழட்டி வச்சு கழட்டி வச்சு போடுறீங்க, நம்ம ஃபங்க்ஷன் வேறு மட்டும் தான் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நல்லா டூ இயர்ஸ் கூட வரும். நம்ம பாலிஷ்லாம் வந்து நம்மளே போடுறது அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லா உழைக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து பாலிஷ் வந்து உழைக்கும். இதில் வந்து முறுக்கு செயினில் போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய செயினாகவும் இல்லை, ரொம்ப சின்ன செயினாகவும் இல்லாமல் மீடியம் செயினாக இருக்குது. அதாவது அந்த முகப்புக்கு தகுந்த மாதிரியான செயினாக இருக்குது. இது நம்மளுடைய அடுத்த மாடல். இது பாருங்களேன், வந்து இந்த டைமண்ட் கல் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த முகப்பு வந்து இப்போ தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது வந்து டைமண்ட் முகப்பு மாதிரி இருக்கும். அப்படியே அந்த கல்லெல்லாம் ஜொலிக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த முகப்பில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம செயின் வந்து மாற்றி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ வேறு செயின் கேட்டு இந்த முகப்பு மாற்றி கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட நாங்கள் அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருவோம். இந்த முகப்புமே இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள முகப்பு தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அது அதற்கான ப்ரைஸ் வந்து அதிலேயே வந்துடுது, பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப அழகான வளையல். நம்ம வந்து gold மாதிரியே ஃபினிஷிங் உள்ள நல்ல வளையல். இடையில இடையில வந்து இந்த கலர் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா. இது வந்து பாலிஷ்க்கு தான் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னாலும் வந்து இதுக்கு வந்து பாலிஷ்க்கான ரேட்டு தான். பாலிஷும் டிசைனும் வந்து அப்படியே gold மாதிரியே இருக்கும். ரொம்ப நாளைக்கு உழைக்கும். நம்ம ரேட்டுக்கு என்ன ரேட்டுக்கு வாங்குகிறோமோ அந்தளவுக்கு வந்து ஒர்த்தபிள் இருக்கும். பொருளுடைய ஒர்த்து வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது நம்மளோட அடுத்த வளையல். இது இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே இங்கே வந்து gold டிசைனில் தான் இருக்கும். இப்போ எல்லா வளையல்லையுமே டூ டூ இருக்குது, டூ ஃபோர் இருக்குது, டூ சிக்ஸ், டூ எயிட் வரைக்குமே இருக்குது. உங்களுக்கு என்ன அளவு வேணும் அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க. நம்ம கால் எடுக்கலை அப்படின்னா கூட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாங்கள் மறுபடியும் நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசிடுவோம். இது நம்மளுடைய அடுத்த டிசைன் வளையல். எல்லாமே gold டிசைன் வளையல் தான். இது எல்லாமே ஃபினிஷிங்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்தது இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள கம்மல். இதெல்லாம் இப்போதைய gold ட்ரெண்டிங் கம்மல் தான் இதெல்லாம். இந்த மாதிரி டிசைன்லேயே இப்போ வந்து கோல்டில் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். சைட்லலாம் குட்டி குட்டி கல் வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே வந்து ஒயிட்டும் பிங்க்கும் கல் வச்சுருக்காங்க. கீழே இந்த ஜிமிக்கியில் ஃபுல் ஒயிட்டில் கல் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது வந்து ஒரு பெரிய தோடு, க்ரீன் அண்ட் பிங்க்கில் உள்ள தோடு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் நமக்கு வந்து கிடைக்காது, எங்கேயுமே தேடினாலும் கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு ரொம்ப அழகான கம்மல்கள் இதெல்லாம். இந்த கல்லெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். இதுவும் வந்து பிங்கை நடுவில் வச்சு க்ரீன் வெளியில் வச்சுருக்காங்க பாருங்கள். இது ரொம்ப அருமையாக இருக்கும். சாரீக்கெலாம் மேட்சாக போட்டுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டுட்டு போனோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.